இஸ்ரேலின் ஆபரேஷன் ரைசிங் லயனுக்கு தகுந்த பதிலடி கொடுத்த ஈரான். இஸ்ரேல் ஈரானின் அணு ஆயுதத் தளங்கள் மற்றும் இராணுவ தளங்கள் மீது ஆபரேஷன் Racing Lion என்ற பெயரில் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறிப்பாக யுரேனியம் செறிவூட்டல் நடைபெறும் நடான்ஸ் என்ற இடம் குறிவைத்து தாக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு பதிலடியாக ஈரான் இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியுள்ளது. மத்திய டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் பிற பகுதிகளில் இந்த தாக்குதல்கள் நடந்துள்ளன. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருவதால் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. இஸ்ரேல் தனது தாக்குதல்களை மிகவும் அவசியமான தற்காப்பு நடவடிக்கை என்று நியாயப்படுத்துகிறது. அதிகரிக்கும் மோதல் குறித்து பல ஐரோப்பிய நாடுகள் கவலை தெரிவித்துள்ளன. ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே போர் பதற்றம் உச்சத்தை எட்டியுள்ளது. உலக நாடுகள் இந்த மோதலை மிகுந்த கவலையுடன் உற்று நோக்கி வருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம மிமிக்ரி ஜெய் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.